கந்தசஷ்டி விரதம் 6 நாள் விரதம், ஒரு நாள் விரதம். ரொம்ப அன்பு உறவுகள் ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடிய முறையை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடிய முறை, ஒரு நாள் விரதம் இருந்து, அதாவது சூரசம்ஹாரம் அன்று விரதம் இருந்து விரதத்தை நிறைவு செய்வது எப்படி அப்படிங்கிறத ஒரு முழு வீடியோ விளக்கமாக நம்ம கொடுத்தாச்சு. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே நான் அந்த லிங்க் கொடுக்குறேன். ஒரு சின்ன ப்ளே பட்டன் தெரியும், அதை நீங்கள் டச் பண்ணி பாருங்கள், அது வீடியோக்குள்ளே போகும். முழுமையான தெளிவான வீடியோ உங்களுக்காக. அன்பு உறவுகளே, ஒரு நாள் விரதம் சூரசம்ஹாரம் அன்று 27/10/2025 தவற விடாதீங்க. 6 நாள் இருக்க முடியாதவங்க இந்த ஒரு நாள் விரதத்தை இருந்தீங்க அப்படின்னா முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்குற அன்பு உறவுகள் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.